அடுத்த விருதினை பெறுவதற்காக விமலா விஷனுடைய
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெசன்ட் மீடியாவுக்கு என்னோட நன்றி. ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லா சீஃப் கெஸ்ட்டுக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு. என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது. ஸோ அதனால் என்ன பேசுகிறதுன்னு தெரியல, ப்ரிப்பேரும் பண்ணலை. சாரி, ஏதாவது தப்பாக பேசுனா மன்னிச்சிருங்க. ஆஹ் இந்த ப்ராஜெக்ட் புஷ்பநாதன் சார் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லும் போது வந்து ஒரு லைன் மட்டும் தான் சொன்னார். ஸோ இந்த லைன் இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணது சரண்யா தான் எனக்கு வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. ப்ராஜெக்ட் வந்து நடிக்கும் போது வந்து ரொம்ப நிறைய ஹேர்டல்ஸ் இருந்தது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ எப்படி போச்சுன்னா, சில சீன்ஸ்லாம் வந்து டைரக்டர் வந்து இல்லை இது மட்டும் பண்ணுங்க, இது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்குவார். ரொம்ப நாள் டவுட்டே வந்துட்டே இருந்தது, இந்த கேரக்டர் வந்து இவரோட பர்சனல் லைஃப்லேருந்து தான் இவர் வந்து எடுத்திருக்காரு, ஸோ இது எடுத்து தான் இதை பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், இதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஓகே, சரி சரி, சூப்பர், நல்லா இருந்தது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரண்யா, டிஎஸ்கே, பிரியா, அபிராமி, அப்புறம் ஜெகதீஷ், நிறைய பேர் பேர் மறந்துட்டேன், சாரி. டெக்னீஷியன் சுந்தர், அப்புறம் ஜாகிர், எல்லாருக்குமே என்னோட நன்றி. தர்ஷன் மியூசிக் டைரக்டர். இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஸோ ப்ரெசன்ட் மீடியா நீங்கள் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லா எழுதுங்க. இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என்னோடய கரியரை ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நான் இந்த சினிமாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒரு லீடாக இந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். ஸோ இதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷம். புஷ்பநாதன் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை இந்த இடத்துக்கு வந்து ஸ்டேஜில் சேர்த்ததே நாங்கள் முதல் வெற்றியாக நினைக்கிறோம். ஸோ அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஸோ இது போதும் எங்களுக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து விஐபிகளுக்கும் எங்கள் குழுவின் சார்பாகவும் அனைவருக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இங்கே எங்களோட குருநாதர் பழனிவேல் சாருக்கு உங்கள் எல்லார் சார்பாகவும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்டர்நெட் இப்போது சார் ஒருத்தர் சொன்னார் ஓடிடி ப்ளஸ் அப்படின்றது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இன்டர்நெட் மட்டும் தனியாக இருந்தது. இப்போது நம்ம தமன் சார் சொன்ன மாதிரி படம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் காமோ காப்பின்றது வந்து நாங்கள்லாம் முதல்ல வந்து காதலுக்கு முன் காதலுக்கு பின்னு நாங்கள் யோசித்தோம். ஆனால் அது இங்கே வந்த பிறகு தான் எங்களுக்கு தெரியும் கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்னுன்ட்டு. அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடிய திருமணங்கள் சாரி வரக்கூடிய திரைப்படங்கள் இன்டர்நெட்டுக்கு முன் இன்டர்நெட்டுக்கு பின் கண்டிப்பாக இன்டர்நெட் அப்படின்ற ஒரு இதில் வரக்கூடிய சிறிய பட்ஜெட் படங்களுக்கு கண்டிப்பாக O T T plus play box T V எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதோ the Railwire will be support sure we reach end of the customer. எங்ககிட்ட இருக்கிற ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு கஸ்டமருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த படத்தை எடுத்துன்னு போய் சேர்க்கறது எங்களோட வேலை. அது இல்லாமல் இந்த திரைப்படத்தின் மூலிமா வரக்கூடிய நாடகங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய முக்கியமான பங்குதாரர்கள் நீங்களோ நாங்களோ எல்லாம் யாரும் கிடையாது, நம்மளுடைய கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள். அவங்களோட உதவியோட இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களை மிகப்பெரிய வெற்றி அடைய செய்யறதுக்கு கண்டிப்பாக எங்களோட டீமோட சார்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோன்றதை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் ரிலீஸ் ஆன ரிலீஸ் ஆக போகிற இதில் இப்போ பார்க்குறவங்க இதுக்கப்புறம் எங்களோட ரயில்வே கிட்டத்தட்ட ஓடிடியில் மட்டும் பிளே பாக்ஸ் சேனல் மூலிமா we have more than ten thousand subscribers in Tamil Nadu, sir. Sure, we are plan to reach another highest score in the Tamil Nadu. At the same time, whatever the new movies releasing in the Playbox T V with O T T Plus, we support. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ரயில்டெல் ரயில்வேர் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கும் என்பது எங்கள் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன் sir. Thank you very much.
அனைவருக்கும் வணக்கம். ஓடிடி ப்ளஸ் ஆரம்பித்து பல வருஷங்கள், அதோட இன்செப்ஷன்ல இருந்து என்ன நடந்தது அது கேபிளில் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். ஒரு நல்ல முயற்சி. ஏன்னா இப்போ ஒரு ரீஜனல் கான்டென்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபல ஓடிடிஸில் எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டட் நம்பர் ஆஃப் மூவிஸ் தான் வாங்குறாங்க. அது வந்து மோஸ்ட்லி பெரிய மூவிஸ், ஆர்டிஸ்ட் அண்ட் பட்ஜெட் மூவிஸே போயிடும். ஸோ சின்ன சின்ன படங்கள், என்னோட படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு நொடிக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணோம். தேட்டர்கள் ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை விசிபிலிட்டி இருக்காது. ஒரு டீசெண்டான படம் பண்ணாலுமே அதுக்கான விசிபிலிட்டி இருக்காது. எங்கள் மூவி தொட்டால் தொடருமுக்கே அந்த ஒரு இஷ்யூ இருந்தது. அண்ட் ஓடிடி ப்ளஸ்ஸோட மோட்டிவ் என்னன்னா, ஒரு இந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங் மூவிஸாக இருக்கட்டும், ஒரு விசிபிலிட்டி கிடைக்கிறதுக்கு ஒரு பிரமாதமான பிளாட்ஃபார்ம், ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளாட்ஃபார்மாக இருந்தது. ஸோ அதுக்கு இவங்க மெனக்கெடு பண்ணி இப்படி ஒரு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறதே it's a very tough field. ஏன்னா இதுக்கு ஒரு டீப் பாக்கெட்ஸ் வேணும்.
To first procure பண்ணுறது படங்களை, நல்ல படங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல சென்சிபிளான ஒரு பர்சன் வேணும். அண்ட் கேபிள் அதை நல்லபடியாக பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு, kamu kapi பற்றி. அண்ட் இந்த மாதிரி ஒரு நல்ல மூவிஸை வந்து ப்ரொக்யூர் பண்ணி அதை வந்து ஒரு லிமிட்டட் சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப் பீப்புள்ஸ்க்கு பண்ணுறதை விட இப்போ வந்து இந்த கொலாப் பண்ணி அண்ட் இந்த இந்த பர்டிகுலர் கொலாபரேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து ஒன்று சேர்றப்ப இன்னும் உங்களுக்கு கேபிட்டல் இருக்கும். ஒரு பேரல் சினிமா லைக் ஒரு சின்ன ப்ராஜெக்ட் பண்ணோன்னா, ஒரு ஒன் க்ரோர்க்குள்ள ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோன்னா அதுக்கு பிஸ்னஸ் பற்றி நான் பெருசாக யோசிக்க தேவையில்லை. And I'm also sure that நல்ல படம் பண்ணிட்டேன் எனக்கு ஒரு கேபிட்டல் ரீகெயின் பண்ணிடலாம். அந்த மீன் டைம் எனக்கு வந்து வியூவர்ஷிப்பும் கிடைக்கும்னு இருக்கப்ப I'd be more than happy. And நான் thanking from bottom of my heart. இந்த மாதிரி ஏன்னா பிகினிங் ஸ்டேஜஸ் ஆஃப் the இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து படம் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you sir. அடுத்ததாக ஃபேமிலி படத்தினுடைய இயக்குனரான செல்வகுமார் திருமாறன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நன்றி. ஆஹ் ஆஹ் ரத்த தானம், ஆஹ் கண் தானம், இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமானது நான் வந்து நேர தானம் வந்து பார்க்குறேன். உங்கள் எல்லாத்தோட நேரமும் ஒதுக்கி எங்கள் விழாவுக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே நிறைய படங்கள் தயாரிக்க முடியுது, ஆனால் வெளியில் கொண்டு வரதுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. அதுக்கு ஓடிடி ப்ளஸ், ரயில்வே இந்த மாதிரியான சேனல்ஸ் தான் வந்து எங்களுக்கு அடுத்து ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸாக இருக்க போகுது. ஸோ எங்களுக்கு எல்லா இடத்துலையும் பெரிய ஆட்களும் ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள் கனெக்ட் பண்ணிக்கிறேன். எங்கள் மாதிரி சின்ன ஆட்கள் வளர்க்குற மிக முக்கியமாக ஒரு ஒரு லட்சியம் மாதிரி வளர்த்துட்டு இருக்க கேபிள் சங்கர் சார் அவருக்கு முக்கியமாக இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் நான் டைரக்டர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த படத்தை உருவாக்கி கொடுத்த செந்தில் அண்ணா, அவர் வந்து துபாயில் இருக்கார். அவருக்கு இந்த இடத்துல நான் அவர் இங்கே இல்லை, அவருக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டீம் மெம்பர்ஸ் விக்னேஷ் ரவி, டிஎஸ்கே அவங்க இன்றைக்கி வரல, Saranya Ravichandran, music director Darshan, Sivaraj Parameswaran, D O P அவருமே ஷூட்டில் இருக்காங்க. எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பெரிய பண்ண பெரிய சப்போர்ட்ஸ்னால தான் இந்த இடம் நடந்திருக்கு. இந்த படத்தை இன்னும் தியேட்டர்ஸ் கொண்டு போகிற அடுத்தடுத்த வேலைகளுக்காக ரொம்ப பெரிய சப்போர்ட் இருக்குது ராமச்சந்திரன் சார், லால் சார், இவங்க எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். Railwire, Play Box T V, O T T plus, thank you so much. You are making common people to come to the next stage. It's it's going to be you know uh, ladder to the people who are unknown, who are unrecognized so far. Thank you so much. Please cons- consistently do this. Thank you so much.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற எல்லா பிளாட்ஃபார்மே வந்து அவங்கவுங்களோட இதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. பட் அவங்க எல்லாரும் ஒன்றா கொலாபரேட் ஆகிறதுக்கான ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சினிமா. ஒரு நல்ல கண்டென்ட்டை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு நோக்கம். கேபிள் சங்கர் சாரை பற்றி சொல்லணுன்னா, ஃபேமிலி படம் எங்கள் படத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் பார்த்தாரு. பார்த்துட்டு இது நல்ல படம், இதை கொண்டு போய் எப்படியாச்சும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த டைம்லேருந்து எங்கள் கூடவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து இப்போ வரைக்குமே அந்த படத்துக்காகவும் எங்களோட அடுத்த பக்க படத்துக்காகவும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்துகிட்ருக்காரு. ஸோ ஓடிடி ப்ளஸ் அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கான நோக்கமே ஒரு நல்ல கண்டென்ட்டை தேடிக்கிட்டே இருப்பார் அவர். ஏதாச்சும் ஒரு படம் நல்ல கண்டென்ட்டாக இருக்குமா, அந்த படத்தை எப்படியாச்சும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே தேடிக்கிட்டே இருப்பார். எப்போ போய் அவரை போய் பார்க்க போனாலும் ஏதாச்சும் ஒரு படம் பார்த்துட்டு இருப்பார். இந்த படத்தை நான் ப்ரெசென்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படி சொன்ன படம் தான் kamu kapi. அந்த டைட்டில் கேட்கும்போது கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருந்துச்சு. லைக் இது என்ன மாதிரியான கண்டென்ட்டாக இருக்கும், காமு காப்பினா என்ன சார், ஃபுல் ஃபார்ம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின்னுன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஸோ அந்த படத்துக்காக நாங்களும் வெயிட் பண்ணுறோம். ஸோ அந்த படமும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you.
Uh, I'll uh, speak in English because uh, I I am trying to relate uh, whatever I uh, I hope everybody understand English. So, uh, but I'm not able to understand what people are communicating here. But I will uh, keep my speech very simple and sweet. Uh, Playbox T V was started in year twenty twenty-one, um, when the whole world was struggling from COVID nineteen. We were thinking that how do we build the best O T T platform in the country? And, uh, Playbox T V today aggregates more than thirty plus O T Ts on our platform. Um, there are including platforms like Amazon Prime, Hotstar, Sony, and today we are very happy that we have also partnered with O T T Plus, and now O T T Plus is going to be part of all, all our bundles. And, uh, our, uh, relationship with, uh, RailTel Corporation of India is for last three years, and, uh, thank you, sir. Sir, our joint, uh, general, uh, direct, general manager is here, and, um, he, uh, his presence is more important, being after in the busy schedule. I would also like to thank all the directors of O T T Plus, uh, M R Srinivasan sir, uh, Sudhakar sir, and, uh, Cable Shankar sir. He, uh, I think, uh, the next decade, the next, uh, decade of this industry is going to be about regional content, and what O T T Plus is doing with his regional presence. Uh, regional stories are more powerful. Now, if you see any big O T T platform in India or Hotstar or Amazon, uh, more and more regional content is getting promoted. So I'm very happy that, uh, regional players are getting into mainstream content, and, uh, This is uh, such a testimony for uh, this collaboration, and I'm very happy about everything what is happening here. And uh, with this partnership, RailWire uh, broadband customers across Tamil Nadu will have access to O T T Plus. That is a very big opportunity and uh, great way of engaging with audience. And I'm really thank you so much for giving me this opportunity to speak here. Thanks a lot.
Thank you so much sir. அடுத்ததாக ஓடிடி பிளஸினுடைய இயக்குனரான எம் ஆர் ஸ்ரீனிவாசன் சார் அவர்களை பேச.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இதே அரங்கில் தான் எங்களுடைய ஓடிடி ப்ளஸ் தொடங்கப்பட்டது. இப்போ நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான டவுன்லோட்ஸோட மேலும் வளர்கிறதுக்கு திருப்பி இது ஒரு பிளாட்ஃபார்ம் எங்களுக்கு அமையிறதுக்கு மிக நன்றி. ஓடிடி எத்தனை வேணால் ஆரம்பிக்கலாம், ஆனால் பிராட்பேண்ட் இல்லைன்னா ஓடிடி எதுவுமே பண்ண முடியாது. So O T T and broadband is a co existence. So ஒன்று இல்லைன்னா ஒன்று வேணும். பிராட்பேண்டாவது இன்டர்நெட்டுக்கு எதுக்காவது உதவிடும், ஆனால் ஓடிடி வந்து பிராட்பேண்ட் இல்லைனாலோ இன்டர்நெட் கனெக்ஷனாக நடக்காது. ஸோ அதனால் thanks to RailWire giving the great opportunity for the all the O T T platforms. So எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் இந்த Playbox T V. So Playbox T V வந்து கன்சாலிடேஷனாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓடிடி வந்து எல்லாத்துக்கும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன், எல்லாத்துக்கும் ஒரு மொபைல் நம்பரை போட்டு நான் என் நம்பர் ஆஃப் ஓடிடி பிளாட்ஃபார்மை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்மளுடைய ஃபோனோட மெமரிஸை வந்து லாக் பண்ணுறதுக்கு பதிலாக ஸோ மெனி ஓடிடிஸை சிங்கிள் லார்ஜஸ்ட் பிளாட்ஃபார்மாக கொண்டு வந்திருக்க ஓடிடி பிளேபாக்ஸ் டிவிக்கு thank you so much for giving me opportunity to take part our O T T in your domain. Thank you so much for each and every one. So please enjoy the movie. அவருடைய எங்களுடைய ஓடிடியோட ப்ரெசன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஓடிடியில் வர முடியாத படங்களை வந்து எங்களுடைய ஓடிடியில் கொண்டு வர்றது தான். So thanks to Cable Shankar, each and every month our struggle பண்ணி ரெண்டு ரெண்டு மூவிஸ் எப்படியாவது கொண்டு வந்து எங்கள் ஓடிடியில் சேர்த்துடுறாரு. ஸோ அவரை வந்து நாங்கள் டைரக்டராக வச்சிருக்கிறது மிகப்பெரிய பாக்கியமே அந்த படங்க வர்றது தான். ஸோ அவருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இந்த படம் வந்து சிறப்பாக அமைவதற்கு டைரக்டர்ஸாக இருக்கும், அந்த ப்ரொடியூசர்ஸுக்கு எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எங்களுக்கு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்த ஈச் அண்ட் எவ்ரி ஒன், உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ பெருசாக வளர முடியாது. அதனால் எல்லாரையுமே மிக்க நன்றி கொள்கிறேன். வணக்கம்.
குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேதே மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் என்று கொஞ்ச நாள் முன்னால் தான் நாம் எல்லோரும் மார்கழி திருப்பாவை பாடி முடித்த இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு ஐந்து முக குத்து விளக்கை வைத்து நம்முடைய நண்பர்கள், நம்முடைய எம் ஆர் சீனிவாசன் அவர்கள், நம்முடைய நண்பர் திரு சூலே அங்கத் சூலே அவர்கள், திரு சுதா சுதாகர் அவர்கள், திரு அமீர் அவர்கள் போன்ற என்னுடைய தம்பி டிஜிஎம் திரு பிரபாகர் அவர்கள் போன்ற எல்லோரும் இங்கே குத்துவிளக்கேற்றி இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியினை தொடக்கி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு முத்தரப்பு நிகழ்ச்சி என்று சொன்னால் மிகையாகாது. நாங்கள் ரயில்டெல் சார்பிலே இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியினை மிக நேர்த்தியாக நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியினை நாங்கள் ப பார்க்க வந்திருக்கின்றோம். இது போன்ற ஒரு நிகழ்ச்சி ரயில்டெல்லினுடைய சரித்திரத்திலே முதல் நிகழ்ச்சி என்று சொல்லலாம். ஏன் ஏனென்றால் இது இதைவிட பெரிய அரங்குகளிலே பெருங்கி பெரிய பெரிய கூட்டங்களிலே எல்லாம் ரயில்வேயனுடைய இனாகரேஷன்ஸ், ரயில்வேயனுடைய விழாக்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. ஆனால் இத்தகைய ஒரு ஒரு preview show for a film என்று சொல்லப்படுகிற ஒன்று இது முதல் நிகழ்ச்சி. இது முதலாவது நிகழ்ச்சி மட்டும்தான் என்று நினைத்துவிட வேண்டாம். இது தொடர்ந்து நடத்துவதற்கு ரயில்டெல் யோசித்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அதை அதை நம்முடைய டைரக்டர் அவர்கள் புஷ் டாக்டர் புஷ்பராஜ் போன்றவர்கள் எடுக்கின்ற சினிமாக்களை எல்லாம் நாங்கள் இதிலே கொண்டு சேர்த்து நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கெல்லாம் இதை காட்டுவதற்காக ரயில்வயர் தன்னுடைய முனைப்பான செயல்பாட்டினை செய்யும். இதிலே நாங்கள் மூன்று பேர் கைகோர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த மூன்று பேர் யார் என்றால் ஓடிடி பிளஸ்னுடைய நிறுவனம், பிளேபாக்ஸினுடைய நிறுவனம், ரயில்வேயனுடைய ரயில்வேயர் ஆகிய மூன்று பேரும் இதிலே முனைப்பாக செயல்படுகிறோம். இது இது ஒரு அறிவு புரட்சி என்று சொன்னால் இப்பொழுது என்ன சினிமாவை காட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள், இது ஒரு அறிவு புரட்சி என்று சொல்லுகின்றீர்களே என்று உங்களுக்கெல்லாம் கேட்க தோன்றும். இப்படித்தான் ஆரம்பி இப்படித்தான் ஆரம்பிக்கும். ஒரு குழந்தையை நீங்கள் நடக்க நடக்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தை முதலில் நடக்க வேண்டும். அது நல்ல வழியிலே நடப்பது, அது தீய வழியிலே நடப்பது, இதையெல்லாம் அம்மா அப்பா இவர்களெல்லாம் பின்னால் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் முதலிலே அந்த குழந்தை நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட நடைப்பயிற்சி தான் இந்த இத்தகைய விழாக்கள். இந்த விழாக்களிலே நாங்கள் கலந்து கொள்வது மட்டுமல்ல, எங்களுடைய பங்குதாரர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த ரயில்வேயர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய ஒரு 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 லட்சத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல் ஐ மீன் சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு இருக்கிறார்கள் என்றால், அந்த அத்தனை பேரினுடைய அந்த அத்தனை சப்ஸ்கிரைபர்களிடத்திலும் ரயில்வேயரனை கொண்டு சேர்த்து மிகச் சிறப்பாக நடத்தி அவர்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மிஸ்டர் பாபு என்கின்ற எங்களுடைய ஆபரேட்டர் இருக்கின்றார். அவர் அவர் இந்த இடத்திலே வந்து அமர்ந்தால் மிக சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். திரு பாபு அவர்கள் இங்கே வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி பாபு. அந்த பாபு அவர்களுடைய முனைப்பிலும் அவருடைய பெயர் வழிகாட்டுதலிலும் வழிகாட்டுதலிலும் ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான பார்ட்னர்கள் எங்களிடத்திலே வந்திருக்கின்றார்கள். அந்த பார்ட்னர்களிலே, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வதைப் போல, எங்களிடத்திலே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பங்குதாரர்களிலே ஒரு பத்து பேர் பதினைந்து பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இங்கே சென்னையை சுற்றி இருக்கக்கூடியவர்கள். இத் இந்த இந்த விழா இப்படி இத்தகைய விழா நம்முடைய டாக்டர் டைரக்டர் புஷ்பராஜ் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி படங்களைப் போல அவர்கள் இன்னும் எத்தனை படத்தை எடுத்தாலும் அத்தனை படத்தையும் நாங்கள் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு பங்குதாரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களையெல்லாம் அந்தந்த மாவட்டங்களிலே நாங்கள் கொண்டு சேர்க்க தயாராக இருக்கின்றோம். இதனை திரு அங்கத் சூலே அவர்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய அமீர் அவர்களுக்கும் நாம் அமீர் முலானி அவர்களுக்கும் நான் இதை சொல்லி சொல்லிக் கொள்ளுகின்றேன். இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து இந்த இப்போ பெருமைப்படுத்துவது மாத்திரமல்ல, இந்த ரயில் இந்த இந்த சினிமாவை பல்வேறு இடங்களிலே பட்டி தொட்டிகளிலே கொண்டு சேர்ப்பதற்காக இருக்கின்ற எங்களுடைய பங்குதாரர்கள் ஒரு பத்து பேருடைய பெயர் மாத்திரம் நான் வாசிக்கின்றேன். மென்பவர் மீடியா நெட்வொர்க்கினுடைய கேபிள் நெட்வொர்க்கினுடைய திரு மகேஷ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். குளோரி காட் பிரபாகரன் அவர்களை வரவேற்கின்றேன். விமலா விஷன் திரு ஸ்ரீதர் அவர்களை வரவேற்கின்றேன். பிஎஸ்என் நெட்வொர்க் பிரவீன், பூட்டோ கேபிளினுடைய பூட்டோ, இவர்களையெல்லாம் நான் தலை தலை தாழ்த்தி அவர்களுடைய அவர்களுடைய தங்களுக்கு தங்களுக்கு சனிக்கிழமை என்றால் எத்தகைய வேலை இருக்கும் என்பது எங்களுக்கெல்லாம் தெரியும். நேற்று கூட ஒரு சில இடர்பாடுகள் நம்முடைய இதில் நெட்வொர்க்கில் இருந்த போதிலும் கூட அதை எல்லாவற்றையும் சரி செய்து இந்த இடத்துக்கு அவர்கள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்களை நான் உள்ளபடியே தலை தாழ்த்தி வணக்கு வணங்க வணக்கம் செய்கின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சி மீண்டும் மீண்டும் பல்வேறு இடங்களிலே தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.